Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J.சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2025 நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக உறுதியாக இருக்க போகிறது. என்ன ஒரு போல்டாக சொல்கிறீங்களே, உண்மையிலே எங்களுக்கு ஒரு ஏற்றமும் எங்களுக்கு ஒரு மாற்றமும் உண்டா அப்படின்னா உறுதியாக உண்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 7.5 வருட காலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்தாலும் நீதிமான் நீதிமானே என்று கருதக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு பலவிதமான இன்னல்கள், பலவிதமான பிரச்சனைகளுக்குரிய செயல்பாடுகளை செய்து உங்களுடன் இருக்கும் உண்மையான நண்பர்கள் யார், உங்களுடன் இருக்கும் உண்மையான உறவு யார், இல்லை போலியான உறவுகள் உங்களுடன் இருந்து உங்களுடைய செயல்பாடுகளில் உள்ள நல்ல விஷயங்கள்லாம் வாங்கிட்டு அவங்களுடைய தேவைகள் முடிந்தவுடன் உங்களை விட்டு விலகிவிட்டார்கள் என்ற செயல்பாடுகளை சனி பகவான் செயல்படுத்தினார். அப்போ கூட இருக்க துரோகிகள் முதக்கிட்டு உங்களை விட்டு வெளியே போயிட்டாங்க. இன்னுமே உங்கள் கூட இருக்க அனைவருமே உங்களுடைய நலனுக்காக, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருக்கும் நபர்களாகவே இருப்பார்கள் என்பது கிரக ரீதியான செயல்பாடு. இந்த சனி பகவான் கிட்டத்தட்ட 2.5 வருட காலமாக கும்ப ராசியில பாத சனியாக அமர்ந்திருந்தார். தற்போது 2025 மார்ச் மாதம் எண்டில் கும்ப ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மீன ராசியை நோக்கி பயணிக்கிறார். அப்போ மீன ராசியில் சனி பகவான் போவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகாய சனி என்று பெயர். அப்போ மூன்றாம் இடத்தில் சனி பகவான் சகாய சனியாக போவது மிகப்பெரிய மாற்றங்கள்ங்க. சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு செல்வது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல விதமான முன்னேற்றமான சூழ்நிலைகள் ஏற்பட போகிறது. ஏழரை சனியிலிருந்து பிடியிலிருந்து நீங்கள் விலகப் போகிறீர்கள் என்பதே ஒரு அற்புதமான சூழ்நிலை. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறத ஒரு ஷார்ட்டாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நட்சத்திர வாயிலாக உங்களுக்கு என்னென்ன அற்புதமான செயல்பாடுகள்லாம் நடக்கப் போகிறது என்பதையும் பார்க்கலாம். உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஒரு மதிப்பு கிடைத்து அதன் மூலமாக முன்னேற்றம் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இந்த சனி பெயர்ச்சியின் போது ஏற்பட போகுது. உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை கண்டுக்கிறவே இல்லை, நானும் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன், என்னை விட கம்மியாக வேலை பார்த்தவங்க என்னுடைய மேலதிகாரிகள் அங்கீகாரம் கொடுக்காங்க, மதிப்பு கொடுக்காங்க, என்னுடைய உண்மையான உழைப்புக்கு மரியாதை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுற மகர ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை கூட்டு வைத்து உங்களை பாராட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு, பதவி உயர்வு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள் விலக போகுது. குடும்பம் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியில் கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் பிரிவெல்லாம் சந்திச்சிருக்க வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த நிலையிலிருந்து இனிமே மாற்றம் உண்டு. திருமணத்துக்குரிய விஷயங்களுக்கு பல நாட்களாக முயற்சி எடுத்து வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடந்துருமாங்கிற முயற்சி எடுத்து அது கடைசி நேரத்தில் கூட பாயிண்ட் ஆஃப் எண்டில் போய் லாக் ஆயிடுச்சு, நடக்கலேன்னு வருத்தப்படுற நேர்களாக நீங்கள் இருந்தால் இனிமேல் அந்த கவலை இல்லை. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் இந்த 2.5 வருட காலத்துக்குள் உறுதியாக நடைபெறும். உங்களுடைய எண்ணத்துக்கேற்ற முன்னேற்றத்தை சனி பகவான் தரப்போகிறார். அப்போ நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. நல்ல விஷயங்களை மட்டுமே யோசித்து நீங்கள் செயல்பட்டால் உறுதியாக இந்த சனி பெயர்ச்சியில் மகர ராசினர்கள் டாப் டக்கர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மகர ராசியில் யாரெல்லாம் திரைப்படம் சம்பந்தப்பட்ட கலைஞராக இருக்கிறீர்களோ, திரைத்துறை சார்ந்த செயல்பாடுகளில் யாரெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, கேமராமேன், திரைத்துறையில் உள்ள அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அதே போல் திரைத்துறையில் என்ன அடிப்படை உறுப்பினராக இருந்து செயல்படுகின்ற யாராக இருந்தாலும் உங்களுடைய திறமை வெளியே கொண்டு வர வாய்ப்புண்டு. நடிகர்கள் நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்வதற்கான வாய்ப்புண்டு. நல்லா பார்த்துக்கோங்க, மகர ராசியில் உள்ள நடிகர்கள் உறுதியாக வெற்றி பெறுவார்கள். உயர்ந்த உச்சநிலையை அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம்.
யூடியூப்பில் வேலை பார்க்கும், யூடியூப் மூலமாக தன்னுடைய வருமானத்தை அதிகரிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய மகர ராசினியர்களுக்கு உறுதியாக யூடியூப் மூலமாக யூடியூப் இன்கம் கொஞ்சம் அதிகரிக்கும். பிரபலமான யூடியூப்பர் என்ற பேர் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஜோதிடத்துறை, எங்களை போன்ற ஜோதிடத்துறையில் பயணிக்க ஆசைப்படுபவர்கள் அல்லது பயணித்து கொண்டு இருக்கும் நம்மளுடைய அன்பு ஜோதிடர்கள் அனைவருக்குமே இந்த காலகட்டம் ஒரு வெற்றிகரமான காலகட்டமாக இருக்க போது மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை கொடுக்க போகிறது. அதுக்கடுத்தபடியாக மகர ராசியில் உள்ள உத்திராட நட்சத்திரக்காரர்கள் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் அமைப்பில் கொண்ட நம்மளுடைய உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்படுகின்ற மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுப நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார நிலையான உள்ள தடைகள் விலகப் போகிறது. பொருளாதாரம் இல்லைங்கிற சூழ்நிலை இல்லாமல் உங்கள் கையிலையும் பொருளாதாரத்துக்கு உங்களுடைய தேவைக்கான பொருளாதாரம் உங்களிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் இந்த காலகட்டங்களில் உணர்வீர்கள். நம்மளுடைய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடி வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். உணவு பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் செலுத்தணும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அல்சர் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கரெக்டான நேரத்தில் கரெக்டான உணவுகளை சரியான முறையில் சாப்பிட்டா பிரச்சனை வராது. அதே போல் காதலில் யாராவது பண்ணிக்கிருக்கீங்க, காதல் பண்ணிக்கிருக்கீங்க, இல்லை காதல் பண்ணணும்னு நினைக்கிங்கன்னா கட்டாயமாக நிதானம், உங்களுடைய குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு வராமல் சரியான முறையில் உண்மையாக காதலிச்சிங்கன்னா மாட்டிக்கிற மாட்டீங்க. காதல்ங்கிறது தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை, உங்கள் குடும்ப வாழ்க்கையை கெடுத்து விடக்கூடாது என்பதற்காக திரும்பியும் சொல்கிறேன். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நம்மளுடைய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் நிதானத்தையும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டும். யாராவது உங்கள்கிட்ட லவ் சொன்னால் கூட, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, லவ் யார் சொன்னாலும் சரி, முடிஞ்ச அளவு அவங்களுடைய பேக்ரவுண்ட், அதாவது உண்மையான பேக்ரவுண்ட்னா அவங்களோட கேரக்டர் தான் பேக்ரவுண்ட். நீங்கள் உடனே வேறு எதுவும் மைண்டில் திங்க் பண்ணிடாதீங்க. அவங்களுடைய உண்மையான பேக்ரவுண்ட், அவங்களுடைய கேரக்டர் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்களில் எல்லா நபர்களுக்குமே, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த காதல்ங்கிறது குணாதிசயத்தினால கெட்டு போய் வாழ்க்கையை சீரழிச்சவங்க நிறையவே இருக்காங்க. ஸோ கவனம் செலுத்துங்கள். அதுக்கடுத்தபடியாக மகர ராசியில் உள்ள திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு 1ஆம் பாதம் முதல் 4ஆம் பாதம் வரை உள்ள நம்மளுடைய திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு வெளிநாட்டுக்கான யோகங்கள் உண்டு. குறைந்தது 2-3 முறையாவது வெளிநாடு சென்று வர வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்தெந்த வெளிநாடெல்லாம் நீ போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள் ஏற்படுத்தி தருகின்றன.
ஐயா, பக்கத்தில் உள்ள ஊருக்கு போக முடியல, பக்கத்தில் உள்ள ஒரு பிளேஸுக்கு போய் பார்க்க முடியல, நீங்கள் வெளிநாடு யோகம் இருக்குன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, அல்லது நீங்கள் கமாண்டில் கொடுத்தாலும் நான் சொல்வது என்னென்னா, இந்த கிரக பயிற்சியானது, சனி பயிற்சியானது, குரு பயிற்சியானது, ராகுகேது பயிற்சியானது இந்த காலகட்டங்களில் ஒன்று போல் நடக்கிறதுனால நம்மளுடைய மகர ராசிக்காரர்கள் உறுதியாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகமும் உறுதுணையாக இருந்தால் நீங்கள் நிச்சயமாக 2 அல்லது 3 முறையாவது இந்த வருடத்தில் வெளிநாடு சென்று வருவீர்கள். வெளிநாடு செல்வது மூலமாக பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் வரும். அதன் மூலமாக உங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும்னா, மறைமுகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லீகல் கான்ட்ராக்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்தணும். லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிமோகம் பட்டு தேவையில்லாமல் இருக்கிறத இழந்து விடக்கூடாது. அப்போ எனக்குத்தான் எல்லாம் தெரியுமே, நான் தான் எல்லாத்தையும் சமாளிச்சிருவேன்னு சொல்லி அவசரப்பற்றக்கூடாது. உங்களோட ராசியின் அதிபதியான சனி பகவான் எப்பொழுதுமே நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவராக இருப்பதனால் திருவோண நட்சத்திரக்காரர்கள் நிதானத்தையும் பொறுமையையும் கடைபிடித்து தவறான செயல்பாடுகளில் தலையிடாமல் வெற்றி கண்டு மகிழ்ச்சி பெற வாழ்த்துகிறேன். அதுக்கடுத்தபடியாக மகர ராசியில் உள்ள அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படின்னு பார்க்கணும். மகர ராசியில தான் செவ்வாய் பகவான் உச்சம் அடைகிறார். இப்போ சனி பகவானுக்கு செவ்வாய்க்கு ஆகாதுன்னு சொல்கிறோம், அப்புறம் எப்படி செவ்வாய் அங்கே வந்து உச்சம் பெறுறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பார்த்தீங்களா? செவ்வாய் பகவானுக்கு மகர ராசியை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவர் உச்சம் பெறுகிறார். ஸோ அப்படிப்பட்ட செயல்பாடு கொண்ட அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, முயற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். உங்களுடைய அம்மாவின் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அப்பா கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும், கவனமாக இருக்கணும். ஸோ விட்டு கொடுத்து போயிட்டால் கெட்டு போவதில்லைங்கிற தாரக மந்திரத்துக்கு ஏற்றவாறு உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருடம் ஒரு அற்புதமான செயல்பாடாக உறுதியாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் நம்மளுடைய மகர ராசினியர்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் வந்து பார்த்திங்கன்னா, புதன்கிழமை தோறும் பெருமாள் வழிபாடு செய்வது உங்களுக்கு அதி உத்தமம். அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அம்மன் வழிபாடு செய்வது மூலமாக தேவையில்லாத உங்களுக்கு வந்து தேவையில்லாத எனர்ஜி, தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸ், மைனஸான செயல்பாடுகள் எல்லாமே வெளியே போய் உங்களை விட்டு அகன்று சென்று உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தையும் அற்புதமான முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பாக மற்றும் பாசமாக விடைபெறுவது உங்களுடைய T.J.சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.